ஹாய் கைஸ், நாங்கள் ஸ்டீவன். வலன்சியா நான் பிஸ்னஸ் அலுவலாக வந்த பொழுது எடுத்த வீடியோக்கள் இருக்கின்றது. அதை நான் உங்களுக்கு போட விரும்புகிறேன். அதுக்கு முன்பதாக வலன்சியாவில் இருக்கிற மக்கள் தொகை வந்து அவர் சொல்கிறார்கள் 840,000 people என்று அவர்கள் 2025இல் அவர்கள் சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லை, ரெசிடென்ட், அதாவது அங்கே வந்தவர்கள், வாழ்கிறவர்கள், வீடுகள் வைத்திருக்கிறவர்கள் கிட்டத்தட்ட 1.6 மில்லியன் பீப்புள்னு சொல்லி அவர்கள் சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லை, வலன்சியாவில் உற்பத்தி ஆகிறதெல்லாம் வந்து கூடுதலாக ஃபார்ம், அதாவது ரைஸ், ஃப்ரூட், அதுதான் அவங்களுக்கு அந்த நாட்டில் விளைகிறதாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லை, ஆட்டோ இண்டஸ்ட்ரி, அது மிகவும் ஒரு பிக் ஹியூஜ் ஃபேக்டரியல், மிஷினரியல், அது இதுன்னு சொல்லி அவர்கள் ஆட்டோ இண்டஸ்ட்ரி இன்கம் கூடி அந்த நாட்டுக்கு வருகின்றது. அத்தோடு கூடுதலாக ஃபார்ம், அப்படிப்பட்ட காரியங்களை அவர்கள் கூடுதலாக அப்படிப்பட்ட அக்ரிகல்ச்சர் காரியங்களிலிருந்து வர வருமானங்களை அந்த நாட்டை ரன் பண்ணுகிறது. அது மட்டும் இல்லை, டூரிஸ்ட் நிச்சயமாகவே அவர்களுக்கு அந்த நாட்டுக்கு ஒரு பெரிய ஒரு பலமாக இருக்கின்றது. அநேகமான பேர் டூரிஸ்டாக வருவார்கள். அது மட்டும் இல்லை, அந்த பீப்புள் மிகவும் ஒரு நைஸ் பீப்புள். அவர்கள் கதைக்கும் பொழுது அவர்கள் பார்க்கவும் நீங்கள் நல்லபடியாக அவர்கள் எப்பயும் அவங்களோட மைண்டில் ஹெல்ப் பண்ணுற மனசு அவர்களுக்கு இருக்கும். நிச்சயமாகவே அது ஒரு நல்ல ஒரு கண்ட்ரி. அது மட்டும் இல்லை, அந்த நாட்டில் வந்து கம்ப்யூட்டர், அதாவது எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கணக்கு இருக்கின்றது. அப்படிப்பட்ட காரியங்களை அந்த நாட்டுக்கு வருமானமாக இன்றைக்கு அவர்கள் அதை மெயின்டைன் பண்ணி வருகிறார்கள். நிச்சயமாகவே நீங்கள் வலன்சியாவை, அதாவது ஸ்பெயினோடு சேர்ந்திருக்கிற வலன்சியாவை நிச்சயமாக நீங்கள் போய் பார்க்க வேண்டும். நல்ல நல்ல சாப்பாடுகள், மிகவும் ஒரு அழகாக இருக்கும் சாப்பாடுகள், அங்கத்த சிட்டிகள், அங்கத்த டவுன் மிகவும் அவர்கள் அழகாக அதை ஒரு குப்பை இல்லாமல் நீட்டாக அவர்கள் வைத்திருப்பார்கள். கணக்கு அநேகமான பேர் வந்து அங்கே வாழ்கிறாங்க. அது மட்டும் இல்லை, வீடுகளை வாங்கியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கின்றது. வேறு வேறு கண்ட்ரிலேருந்து வந்திருக்கிறார்கள். ஆனால் அங்கே சிட்டிசன் கிடைக்கிறது கஷ்டம். மற்றபடி அவர்கள் இருந்து விட்டு போகலாம். உண்மையில் ஒரு நல்ல ஒரு கண்ட்ரி. நிச்சயமாகவே நீங்கள் வலன்சியா போனீங்கன்னா சுற்றி வடிவாக பாருங்கள். நல்ல டேஸ்டான ஃபுட் இருக்கின்ற, சாப்பாடு இருக்கின்றது, டேஸ்டான ஐஸ்கிரீம் இருக்கின்றது, நல்ல பீச் இருக்கின்றது, நல்ல டவுன், நல்ல மக்கள். நிச்சயமாகவே நீங்கள் போய் பாருங்கள். இன்றைக்கு நான் உங்களுக்கு டவுன், அதாவது வலன்சியா டவுனுக்கு நான் போகும் பொழுது, காரில் போகும் பொழுது எடுத்த வீடியோ. நாங்கள் அந்த கார் ரெண்ட் பண்ண வீடியோ நான் எடுக்க மறந்து போயிட்டேன். அந்த ஆஃபீஸில் போய் ஆனபடியாக நான் காரில் போகும் பொழுது எடுத்த வீடியோக்களை உங்களுக்கு வலன்சியாவை டவுனை நான் காட்ட விரும்புகிறேன். அது வந்து உண்மையில் ஒரு அழகான ஒரு டவுன். இத்தாலியன் ஸ்டைலில் அவர்கள் கட்டி வச்சிருக்கிறார்கள். நல்ல குளம் போட்டு பெரிய பெரிய ஒரு பார்த்தாலே ஒரு பெரிய பேலஸ் மாதிரி இருக்கும் டவுன் டவுன். எல்லாமே பக்கத்து பக்கத்தில் உள்ளுக்குள்ளான் மேலே இருப்பார்கள், கீழே கடை ரன் பண்ணுவார்கள், மேலே குடும்பம் இருக்கும், கீழே பிஸ்னஸ் ரன் பண்ணுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிஸ்டம் தான் அங்கே இருக்கிற சிஸ்டம். நார்மலாக நீங்கள் பெரிய காரெல்லாம் பார்க் பண்ணுற கஷ்டம். சின்ன சின்ன கார்கள் தான் அங்கே கூடுதலாக அவங்க பாவிக்கிறாங்க. காரணம் என்னென்னு சொன்னால், சிட்டி மிகவும் ஒரு சிறிய இடமாக இருக்கிறபடியாக கார்கள் பார்க் பண்ண இயலாது. ஆனபடியாக அவர் காரை எங்கேயோ பார்க் பண்ணி விட்டு தான் டவுனுக்குள்ளே வந்து அவர் குடும்பங்களோடு அவர்கள் பிள்ளைகளோடு வந்து இருந்து சாப்பிட்டு வடிவாக என்ஜாய் பண்ணிவிட்டு அவர்கள் போவார்கள். அது மட்டும் இல்லை, அவர்கள் குடும்பமாக போய் என்ன செய்வார்கள், கோபி ஷாப்பில் இருந்து கோபி குடிக்கும்போது பார்க்கும்பொழுது அழகாக இருக்கும். நிச்சயமாகவே நீங்கள் நிச்சயமாகவே வலன்சியா போனீங்கன்னு சொன்னால், அதாவது ஸ்பெயினோடு சேர்ந்துருக்கிற வலன்சியா, ஸ்பெயின் அண்ட் வலன்சியா எல்லாம் பக்கத்து பக்கத்தில் போனீங்கன்னு சொன்னால் ஸ்பெயினுக்கும் கட்டாயம் போங்கள். நிச்சயமாகவே ஒரு அழகான கண்ட்ரி. நான் டவுன் டவுனை எடுத்த வீடியோவை நான் உங்களுக்கு போட விரும்புகிறேன். பாருங்கள், பிடிச்சதா மற்ற ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். Thank you.
This one, what's the place? What's the name of this one? Downtown, still downtown, huh? Ah. So Valencia really is a nice place. This is a downtown, is a end. It's too much of one way, huh? The traffic is.